தெற்கு பக்கம் உள்ளவங்களுக்கு வடக்கு பக்கம் வந்து ஒரு பொது சுவராகவோ அல்லது கிழக்கு பக்கம் பொது சுவராக வரும் பொழுது ஸோ அவங்க அந்த வீடு வாஸ்துப்படி வேலை செய்யாமல் நெகட்டிவாக போய் முடிகிறத பார்க்க முடியுது. என்னுடைய கிளைண்டில் நிறைய இடங்களுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி சொத்துக்களை பிரிக்கிறதுக்கு ஆலோசனை கொடுத்துருக்கோம். தரைத்தளத்திலே ரெண்டு வீடு கட்டக்கூடிய ஒரு சூழல் வருது அப்படின்னா அவங்க ஊர் வழக்கப்படி கிழக்கோ மேற்கோ தெற்கோ வடக்கோ இந்த மாதிரி பண்ணக்கூடிய சூழல் வந்துச்சுன்னா ரெண்டு வீடையும் தனித்தனியாக கட்டி ரெண்டு வீட்டுக்கு நடுவில் நிறைய இடைவெளிகள் கொடுத்து ரெண்டு வீடையும் தனித்தனியாக நம்ம கட்டி கொடுக்குறத நம்ம வச்சுருக்கோம். ஸோ அதுலேயும் கூட ஸ்பெசிஃபிக்காக செப்டி டேங்க்கும் வாட்டர் டேங்க்கும் வந்து ஒரே இடத்துல பயன்படுத்தும்படியாக தான் நம்ம வந்து பல இடங்கள் அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல அண்ணன் தம்பி அப்படின்ற பட்சத்தில் இந்த செப்டி டேங்கும் வாட்டர் டேங்கும் வந்து வாழ்நாள் முழுக்க அவங்க காமனாக தான் யூஸ் பண்ணி ஆகணும், அவங்களுக்குள்ள எந்த ஒரு கருத்து வேறுபாடு வந்தாலும் கூட. அதே போல் தரைதளத்தில் ஒருத்தர் மேலே ஒருத்தருக்கு கட்ட நேர்ந்தால் பெரியவங்க மேலே இருக்கணும், சின்னவங்க கீழே இருக்கணும் அப்படின்ற மாதிரியான நடைமுறைகள்லாம் நம்ம ஊரில் இருக்குது. பட் அதுக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் கிடையாது. அவங்க விருப்பம் யாருக்கு கீழே இருக்கணும் அல்லது யாருக்கு மேலே இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நம்ம அமைச்சு கொடுக்குறது உண்டு. இடவசதி இல்லாத பல கேசஸ் வந்து இந்த மாதிரி கீழே ஒரு வீடு மேலே ஒரு வீடு தான் நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம்.